For class 10 Co ordinate Geometry பார்க்குறோம். பகுமுறை வடிவியல் இம்பார்ட்டன்ட் 2 மார்க் கொஸ்டின். பப்ளிக்லேயும் வந்த கொஸ்டின், குவார்ட்டர்லிலையும் இதுதான் ரிப்பீட்டடாக வருது. ஸோ குவார்ட்டர்லி ஓரியன்டாக இப்போ குவார்ட்டர்லி எக்ஸாம் நடக்கிறதுனால குவார்ட்டர்லி ஓரியன்டாக பாருங்கள். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வரும். Find the slope y2 minus y1 by x2 minus x1. So இது x1 y1 x2 y2 கவனமாக சப்ஸ்டியூட் பண்ணிக்க. இந்த சப்ஸ்டிடியூஷனுக்கு வந்து 1 மார்க்கு. ஆன்சர் கீழே 0 வந்து இன்ஃபினிட்டி, ஆன்சருக்கு 1 mark. So totally 2 mark. Then show that கொலினியர்னு காமிக்கணும். அப்போ இதையும் இதையும் எடுத்துகிட்டு நான் ரொம்பலாம் எக்ஸ்பிளைன் பண்ணல, ஏன்னா இது ஜஸ்ட்டு ரிவிஷன் தான். திரும்ப திரும்ப மைனஸ் ஆஃப் மைனஸ் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் ஆக்சுவல் வீடியோ ஆயிரும். இது 3/5. அதே மாதிரி இதையும் எடுத்துட்டிங்கன்னா 3/5. Slopes are equal, therefore collinear. So இதுக்கு 1 மார்க் 1 மார்க், டோட்டலாக 2 mark. Then find the slope and y intercept. இதை அந்த சைடு கொண்டு போயிரு. அப்புறம் ப்ராப்பராக எழுதிக்க. இந்த மாதிரி 7ஆல் டிவைட் பண்ணிக்க. Formula y equal to mx plus c. So இந்த மாதிரி எழுதிட்டா 1 மார்க்கு, அதுக்கப்புறம் ஆன்சருக்கு 1 mark. So 2 mark. Then question number 4, find the intercept made by the coordinate. இது இந்த ஃபார்முக்கு கொண்டு வர x by a plus y by b equal to 1 அப்படின்னு. அதர்வைஸ் இப்படியும் போடலாம். புட் எக்ஸ் ஈக்குவல் டு 0ன்னு போட்டால் இங்கே என்ன இருக்குது? -2y equal to -6, அந்த சைடு கொண்டு போனீங்கன்னா +6. Therefore y equal to, sorry, +6. So y equal to 6 by 2 minus 2, so -3. அப்போ y intercept வந்து -3. இப்படியும் போடலாம். அதே மாதிரி புட் y equal to 0ன்னு எடுத்துக்கிய. அப்போ இது கம்ப்ளீட்டாக 0 ஆயிரும். ஸோ 3x, இங்கே என்ன இருக்குது? 6. Therefore x equal to 6 by 3, x equal to 2, that is x intercept equal to 2. இல்லை இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். தென் இங்கே area given, find the value of k. So இந்த ஆஃப் இந்த சைடு போனால் 22ங்கிறது 44 அப்படின்னு ஆயிரும். இதுக்கு நமக்கு இது போட முடியாது, because கேங்கிறதுனால எங்கே மார்க் பண்ணுவது தெரியாது. ஸோ இப்படியே டைரெக்டாக போட்டுடலாம். ஸோ டவுனாக இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட் எழுதிக்க, மைனஸ் அப்வேர்டாக இருக்கிறத எழுதிட்டு சைன், இந்த மைனஸ் சைனை உள்ளே கொண்டு போய்க்க. So you are getting the value of k equal to 5. So இந்த சப்ஸ்டியூஷனுக்கு 1 மார்க்கு, 2 மார்க் கொஸ்டினுக்கு இது வந்து பெரிய கொஸ்டின் தான், பட் இது 2 மார்க்கில் தான் வந்திருக்கு. இந்த line P passes through this and the line Q passes through this. So Pங்கிற ஒரு லைனு, க்யூன்னு ஒரு அனதர் லைன், ரெண்டும் வந்து சாரி மாற்றி போட்டேன், நான் பர்பண்டிகுலராக போட்டேன். So P is one line and Q is another line. இது பேரலல்னு சொல்லணும், கண்டிப்பாக பேரலாக வரும். ஒய் டூ ஒய் இந்த ஸ்லோப் கண்டுபிடி, ரெண்டுமே ஈக்குவலாக வருது, தேர்ஃபோர் பேரலல். கால்குலேஷன் பார்த்துக்க. அடுத்தது find the slope with origin. ஆரிஜின்னா 0 0ன்னு எடுத்துக்க. தென் ஸ்லோப் ஆன்சர் வந்து இது x1 y1 மாற்றி போட்டாலும் அதே ஆன்சர் தான் வரும். Then for show that the points are collinear. So slope of இந்த ரெண்டும் கண்டுபிடி, ஸ்லோப் ஆஃப் அடுத்த ரெண்டும் கண்டுபிடி, this and this, அடுத்தது இதுவும் இதுவும் கண்டுபிடி. ரெண்டு ஸ்லோப்புமே ஈக்குவலாக வரும். இந்த பாயிண்ட் எடுக்கிறதுக்கு மேலே 0 சேர்த்திக்க. இது ஸோ ஸ்லோப்ஸ் ஈக்குவலுங்கிறதுனால கொலினியர் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல கொலினியர். தென் ஸ்லோப் இருக்குது, பாயிண்ட் இருக்குது, ஈக்குவேஷன் ஆஃப் ஸ்ட்ரெயிட் லைன் கண்டுபிடிக்கணும். ஒய் இந்த ஃபார்முலா, ஒய் இங்கே point slope formula equal to this. So இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா you please share it your friends and subscribe the channel Gomathi Maths and English. இதனுடைய PDF வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன்.